அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஸ்டார் தொகுதிகளில் வெற்றி பெறப்போவது யார்? தமிழகத்தில் பத்திற்கும் மேற்பட்ட ஸ்டார் தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. அவை தென் சென்னை தொகுதி, தர்மபுரி தொகுதி, கோயம்புத்தூர் தொகுதி, சிதம்பரம் தொகுதி, நீலகிரி தொகுதி, தேனி தொகுதி, ராமநாதபுரம் தொகுதி, விருதுநகர் தொகுதி, திருநெல்வேலி தொகுதி, தென்காசி தொகுதி மற்றும் கன்னியாகுமரி தொகுதி மற்றும் தூத்துக்குடி தொகுதிகள் ஆகும். இந்த ஸ்டார் தொகுதிகளில் வெற்றி பெறப்போகும் வேட்பாளர்கள் யார் என்பதையே இன்று நாம் காண உள்ளோம். தென் சென்னை தொகுதியில் திமுகவின் சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியனும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழிசை சவுந்தரராஜனும், அதிமுகவின் சார்பில் ஜெயவர்தனன் ஆகியோர் போட்டியிடுகிறார்கள். தென் சென்னையில் போட்டி நிறைந்ததாக கூறப்படும் என்றாலும் கூட திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய தமிழச்சி தங்கப்பாண்டியனே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி, இங்கு திமுகவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குமே நேரடி போட்டி நிலவுகிறது. திமுகவின் சார்பில் வழக்கறிஞர் ஆ மணி அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய பசுமை தாயகத்தின் தலைவியான சௌமியா அன்புமணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் அசோகன், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா இவர்கள் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுக ஆளும் கட்சியாக இருப்பதனால் வெற்றி பெற்றுவிடக்கூடிய சூழல் நிலவுவதாக கூறவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சுமார் நாற்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான வாக்குகள் திமுகவிற்கு விழும், திமுகவிற்கான வாக்குகள் விழும். இது திமுகவிற்கு கூடுதல் பலத்தை ஏற்படுத்தும். இது மட்டும் அல்லாமல் மூன்றாவது இங்கு கணிசமாக இருக்கக்கூடிய கொங்கு வேளாள கவுண்டர்கள் மற்றும் நாயுடுகளினுடைய வாக்குகள் அதிமுகவிற்கு சென்றுவிடும் என்பதனால் எதிரணி வாக்குகள் பாமகவிற்கு கிடைக்காததால் பாமக இங்கு வெற்றி பெறுவது கடினம். தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி திமுகவே இங்கு முன்னிலையில் உள்ளது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொல் திருமாவளவன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கார்த்தியாயினி அவர்களும், அதிமுகவின் சார்பில் சந்திரகாசன் அவர்களும் போட்டி, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜான்சிராணி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி திருமாவளவன் அவர்களே இங்கு வெற்றி பெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. திருமாவளவனை எதிர்த்து போட்டியிடும் அளவிற்கு வலிமையான வேட்பாளர்களை எதிர்க்கட்சிகள் இங்கு நிறுத்தவில்லை. களமும் அதையே தான் கூறுகிறது. திருமாவளவனுக்கு எதிராக சொல்லப்படும் வாக்குகள் வன்னியர் வாக்குகள் என்று கூட இங்கு கூறுகிறார்கள். அந்த வாக்குகள் அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்து விட்டால் திருமாவளவன் வெற்றி பெறுவது கடினம் என்று கூறுகிறார்கள். உண்மை நிலவரம் அதுவல்ல. இங்கு கணிசமாக உள்ள பட்டியலினத்தினுடைய வாக்குகள் திருமாவளவனுக்கு கிடைத்துவிடும். இதனைத் தொடர்ந்து சிறுபான்மையினர்களினுடைய வாக்குகள், மற்ற சமூகத்தினுடைய வாக்குகளும் திருமாவளவனுக்கு கிடைத்துவிடும். எனவே திருமாவளவன் வெற்றி பெறுவது எளிது.
கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில்
திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்களும் அதிமுகவின் சார்பில் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களும்
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என்பதனால்தான் அவரை நிறுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கோயம்புத்தூரில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்கனவே பத்து சதவீத வாக்குகள் உள்ளது. இதனை வைத்து பாரதிய ஜனதா கட்சியால் அங்கு வெற்றி பெற்றுவிட முடியாது. பாரதிய ஜனதா கட்சி அதிமுக சென்ற முறை ஒன்றாக ஒரே கூட்டணியில் இருந்தபோதே கோயம்புத்தூரில் வெற்றி பெற முடியவில்லை. இதே சமயத்தில் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தனித்து நிற்கும் போது கூட ஒன்றரை லட்சம் வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருந்தது. அதனால்தான் அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை ஊழல் பெருச்சாளிகள் என்று விமர்சித்தார். இந்த முறை அண்ணாமலை வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம். இங்கு நேரடி போட்டி என்பது திமுக வேட்பாளரான
கோயம்புத்தூர் தொகுதியில் நேரடி போட்டி என்பது திமுகவின் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கும் அதிமுகவின் சிங்கை ராமச்சந்திரன் என்பவருக்குமே. பாரதிய ஜனதா கட்சி இங்கு மூன்றாவது இடத்தையே பெறும்.
நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான ஆ.ராசா அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இணை அமைச்சரான எல் முருகன் அவர்களும், அதிமுக சார்பில் லோகேஷ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெயக்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு ஆ.ராசா அவர்கள் பறையர் சமூகத்தைச் சார்ந்தவர், எல் முருகன் அவர்கள் அருந்ததியர் சமூகத்தைச் சார்ந்தவர். இங்கு பறையர்களினுடைய வாக்கு கணிசமான அளவில் உள்ளது. இது மட்டும் அல்லாமல் சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு உள்ளது. இது மட்டும் அல்லாமல் நீலகிரி அதிமுகவிற்கு வாக்கு வங்கி உள்ள தொகுதி. எனவே அதிமுகவினுடைய பெரும்பான்மையான வாக்குகள் லோகேஷ் அவர்களுக்கு சென்றுவிடும். மீதம் உள்ள வாக்குகள், அதாவது திமுக வாக்குகள், பறையர்களினுடைய வாக்குகள், சிறுபான்மையினர்களினுடைய வாக்குகள் அனைத்துமே திமுக வேட்பாளருக்கு சென்றுவிடும். எனவே எல் முருகன் அவர்கள் இங்கு இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தை மட்டுமே பெற முடியும். வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம்.
மேற்குறிப்பிட்ட தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி, தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி, கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மற்றும் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி என்ற ஆறு நட்சத்திர தொகுதிகளுக்கான வெற்றி பெறும் வேட்பாளர்களை பார்த்தோம். தென் சென்னையில் திமுகவின் சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும், தர்மபுரி தொகுதி என்பது இழுபறியில் உள்ளது, திமுகவின் ஆ மணி அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சௌமியா அவர்களுக்கும் மிகுந்த போட்டி நிலவுவதால் இழுபறியில் உள்ளது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவே வெற்றி பெறக்கூடிய சூழல் உள்ளது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய ஆ.ராசா அவர்களே வெற்றி பெறும் நிலையில் உள்ளார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்களே வெற்றி பெறுவார்கள். மற்ற தொகுதிகளை நாளை காணலாம். நன்றி.